ஒரு சமூகத்துக்கான தலைவரை, அந்த சமூகத்துக்காக பாடுபட்ட தலைவரை மையமாக கொண்டு திரைப்படம் எடுப்பது தவறில்லை. ஆனால் அதில் உண்மை இருத்தல் மிக மிக முக்கியம். வெள்ளித்திரையில் இப்போது வந்து ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய காடுவெட்டி திரைப்படம் தொடர்பாகத்தான் இந்த திரை விமர்சனம். காடுவெட்டி திரைப்படத்தை ஒரு பகுதியினர் சாதி ரீதியிலான படம் என்றும், தலித்து மக்களுக்கு எதிரான படம், விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிராக எடுக்கப்பட்ட படம் என்று ஒரு தரப்பினர் எதிர் விமர்சனம் வைக்கின்றனர். இன்னொரு தரப்பினர் அத்திரைப்படத்தை ஆதரிக்கக்கூடியவர்கள், இது சாதிய படமில்லை, எந்த சாதிக்கும் யாருக்கும் எதிரான படமில்லை, அனைவருக்கும் பொதுவான படம் என்ற இக்கருத்தை இன்னொரு தரப்பினரும் முன்வைக்கின்றனர். இதில் எது உண்மை? வாங்கள் திரையலசல் செய்வோம். காடுவெட்டி திரைப்படத்தை ஆதரிக்கக்கூடியவர்கள் இது சாதிய படமில்லை, எந்த சாதிக்கும் யாருக்கும் எதிரான படமில்லை என்கிற ஒரு கருத்தை முன்வைக்கிறார்கள் அல்லவா, அது எந்த வகையில் உண்மை என்பதை இப்போது பார்ப்போம். சோசியல் மீடியாவில் காடுவெட்டி திரைப்படம் தொடர்பாக எவ்வாறு பதிவு போடுகிறார்கள் என்று பார்த்தால், சரக்கு மிடுக்கு கும்பலுக்கு செருப்படி கொடுத்த காடுவெட்டி திரைப்படம் அப்படி என்று போடுகிறார்கள். வில்லனை ஆர்.கே. சுரேஷ் மிதிக்கும் காட்சிகளை போட்டு திருமாவை குரு மிதிக்கிறார் என்ற பதிவை போடுகிறார்கள். இது மட்டுமில்லாமல் அத்திரைப்படத்தில் வரக்கூடிய காட்சிகள் தலித் மக்களினுடைய குடியிருப்புகள், அவர்களுடைய வாழ்வியலை வெளிப்படையாக சொல்லும் காட்சிகள் நேரடியாகவே அத்திரைப்படத்தில் வைக்கப்பட்டிருக்கின்றன. இவற்றையெல்லாம் பார்க்கும்போது அத்திரைப்படம் தலித் மக்களுக்கு எதிராகவும் விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிராகவும் மட்டுமே இத்திரைப்படம் எடுக்கப்பட்டிருக்கிறது என்பது உறுதி செய்யப்படுகிறது. சரி, உண்மையில் காடுவெட்டி திரைப்படம் தலித் மக்களுக்கு எதிராகவும் விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிராக மட்டுமே எடுக்கப்பட்டன என்பது உறுதி செய்யப்பட்டுவிட்டது. ஆனால் காடுவெட்டி திரைப்படத்தில் வைக்கப்படும் மைய கருக்கதை உண்மையானவையா? அதாவது தலித் இளைஞர்கள் உயர் சாதி பெண்களை அல்லது ஆதிக்க சாதி பெண்களை பணத்திற்காக காதலித்து ஏமாற்றி விடுகிறார்கள், ஒரு நாடக காதலை நடத்தி விடுகிறார்கள், அந்த சாதி பெண்களை ஏமாற்றி விடுகிறார்கள், அவர்களுடைய வாழ்வில் விளையாடி விடுகிறார்கள், இதை விடுதலை சிறுத்தைகள் ஆதரிக்கிறார்கள் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டை தொடர்ந்து இந்த சாதிய ரீதியிலாக இயங்கக்கூடியவர்கள் அந்த விமர்சனத்தை வைத்து கொண்டே வருகிறார்கள். இது எந்த அளவிற்கு உண்மை என்பதை இப்போது நாம் பார்த்து விடலாம்.
தலித் இளைஞர்கள் பிற சாதி பெண்களை பணத்துக்காக நாடக காதல் செய்து ஏமாற்றுகின்றனர். அப்படி என்றால் ஊருக்கு 2-3 நாடக காதலாவது நடந்திருக்க வேண்டும். அப்படி ஒரு ஆதாரத்தையாவது இவர்கள் கொடுத்திருக்க வேண்டும். அப்படி ஏதுமில்லை. நீங்கள் எப்படி பார்த்தாலும் தமிழக அளவிலேயே வைத்துக்கொள்வோம். எத்தனை கிராமத்தில் இவ்வாறான நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன என்று பார்த்தால் அது முற்றிலும் பொய்யானவையாகவே இருந்திருக்கின்றன. ஆனால் இங்கு திரும்ப திரும்ப ஒரு பொய்யை கட்டவிழ்த்து விட்டு விடுவதின் நோக்கம் சாதிய வன்மமே தவிர வேறொன்றும் இல்லை. எல்லா சாதியிலும் நாடக காதல் இருக்குது, எல்லா சாதியிலும் திருடர்கள் இருக்கிறார்கள், எல்லா சாதியிலும் யோக்கியர்களும் இருக்கிறார்கள், எல்லா சாதியிலும் ஏமாற்றுக்காரர்கள் இருக்கிறார்கள், எல்லா சாதியிலும் நேர்மையாளர்கள் இருக்கிறார்கள். இதுதான் உண்மையான நிலைமை. ஏதோ தலித் இளைஞர்கள் குறிப்பிட்ட இந்த காரியத்தை செய்து வருகிறார்கள் என்கிற குற்றச்சாட்டு வைத்ததை நாம் அலசி பார்த்தால் ஏதோ தலித் இளைஞர்கள் இதுதான் தொழில் என்பதைப் போல செய்து கொண்டு வருவதாக இவர்கள் தொடர்ந்து இக்கருத்தை விமர்சித்தே வருகிறார்கள். சொந்த சாதியில் காதலித்து யாரும் ஏமாற்றவில்லையா என்ன? எல்லா சாதியிலும் காதலித்து ஏமாற்றுவது நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. சொந்த சாதியில் காதலித்து கல்யாணம் பண்ணி கழட்டி விட்டவர்கள் ஏராளம். சொந்த சாதி பெண்களை பணத்துக்காக காதலித்து பிறகு அவர்களை கொலை செய்ததும் நடந்திருக்கிற வரலாற்றை தமிழ்நாட்டில் நாம் பல வழக்குகளில் பார்க்க முடியும். சொத்துக்காக, சொத்தை அபகரிப்பதற்காகவே காதலித்து திருமணம் செய்து சொந்த சாதி பெண்களையே குடும்பத்தையே கொலை செய்த கொடூரமும் இந்த தமிழகத்தில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் இவர்கள் திட்டமிட்டு தலித்து மக்கள் மீது ஒரு காழ்ப்புணர்ச்சியை உருவாக்குவதற்காக, இந்த சமூகத்தில் அவர்களை சிறுமைப்படுத்துவதற்காக தொடர்ந்து இவ்வாறான குற்றச்சாட்டை இந்த சாதியவாதிகள் வைத்திருப்பது என்று தொடர்ந்து அது அம்பலமாகி வருவது என்பதுதான் உண்மை. இங்கு சாதி மறுப்பு கலப்பு திருமணங்கள் ஏராளமாக நடக்கின்றன. அவர்களில் 70% பேர் நல்வாழ்வையே வாழ்கிறார்கள். இது இவர்களுக்கு பொறுக்கவில்லை. காரணம், இவை பழைய சாதிய சமூக கட்டமைப்பை தகர்க்கின்றன. இது சாதியவாதிகளுக்கு கோபத்தைத்தான் கொப்பளிக்கிறது. இன்னொரு புறம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் தொல் திருமாவளவனின் அரசியல் எழுச்சியை இவர்களால் சகித்து கொள்ள முடியவில்லை. அரசியல் ரீதியாக சாதியவாதிகளாலும் மதவாதிகளாலும் அவரை எதிர்கொள்ள முடியவில்லை. ஆதலால் வேறு வழியில்லாமல் நாடகக் காதல் என்ற ஒரு நாடகத்தை உருவாக்கி அவர் மீது சேறுவாரி அடிக்கின்றனர். ஏதோ நாடகக் காதலை ஊக்குவித்து அதில் காசு பார்க்கும் வேலையை முழுநேர அரசியல் பணியாக திருமா அவர்கள் செய்வதைப் போல ஒரு கதையை கட்டுகிறார்கள்.
இன்னொரு புறம் ப. ரஞ்சித், வெற்றிமாறன், மாரி செல்வராஜ் போன்ற இயக்குநர்களுக்கு எதிராக படம் எடுப்பதாக எண்ணிக்கொண்டு இவ்வாறான திரைப்படங்களை தொடர்ந்து இவர்கள் எடுத்து வருகிறார்கள். குறிப்பாக ப. ரஞ்சித், வெற்றிமாறன், மாரி செல்வராஜ் போன்றவர்கள் சாதிய வன்மத்தோடு படம் எடுக்கவில்லையா என்ற கேள்வியை சாதியவாதிகள் கூச்சப்படாமல் இக்கருத்தை தொடர்ந்து எழுப்பி வருகிறார்கள். ப. ரஞ்சித், வெற்றிமாறன், மாரி செல்வராஜ் ஆகியோர் எடுக்கும் திரைப்படங்களின் கதைக்களம் இந்தியாவின் எல்லா கிராமங்களிலும் நடந்தேறிய உண்மை கதை அது. தமிழகத்தில் தலித் குடிசைகள் எரிக்கப்படவில்லையா என்ன? தமிழகத்தில் தலித் மக்கள் சுற்றி வளைத்து தாக்கப்படவில்லையா என்ன? தமிழகத்தில் தலித் பெண்கள் ஆதிக்க சாதிகளால் சூறையாடப்படவில்லையா என்ன? தமிழகத்தில் டீ கடைகளில் இரட்டை கிளாஸ் டம்ளர் முறை இருந்திருக்கவில்லையா அல்லது இப்போது இருக்கவில்லையா என்ன? தமிழகத்தில் ஆதிக்க சாதிக்கு ஒரு சுடுகாடு, தலித் சாதிகளுக்கு ஒரு சுடுகாடு என்று பிரித்து வைக்கவில்லையா என்ன? தமிழகத்தில் தலித் பஞ்சாயத்து தலைவர்களை அவமானப்படுத்தவில்லையா என்ன? தமிழகத்தில் தலித் மக்களுக்கு சாணிப்பால் சவுக்கடி கொடுத்ததில்லையா என்ன? தமிழகத்தில் தலித் பிணங்களை ஆதிக்க சாதி தெருவில் எடுத்துச் செல்ல எதிர்ப்பு தெரிவித்து அடிக்கவில்லையா என்ன? தமிழகத்தில் பொது கோயில்களில் தலித் மக்களை அனுமதிக்காமல் விரட்டியடிக்கவில்லையா என்ன? தமிழகத்தில் தலித் நிலங்களை ஆதிக்க சாதியினர் அடித்து உதைத்து பிடுங்கவில்லையா என்ன? சாதி ரீதியிலான வன்கொடுமைகள் என்ன இல்லை தமிழகத்தில்? இருப்பதையும் இருந்ததையும் தானே அவர்கள் படம் எடுக்கிறார்கள். இதில் என்ன பொய் இருக்கிறது? ஆண்ட வரலாறை, ஆதிக்க வரலாறை பெருமையாக நீங்கள் படம் எடுப்பது உங்கள் வாழ்வியல் என்றால், உங்கள் பெருமை என்றால், ஒடுக்கப்பட்ட வரலாறை, இழிவுபடுத்தப்பட்ட வரலாறை, வஞ்சிக்கப்பட்ட வரலாறை அவர்கள் படம் எடுப்பது தானே அவர்களின் வாழ்வியல் உரிமை. அதற்கு ஏன் இந்த கோபம்? அந்த கோபத்திற்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கிறது. தஞ்சை கீழ்வெண்மணி சம்பவத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். தஞ்சை கீழ்வெண்மணியில் அரைபிடி நெல் கூலி அதிகமாக கேட்டதால் தலித் மக்களை 44 பேரை உயிரோடு வைத்து எரித்து கொலை செய்த கொடூரம் இருக்கிறதே, அது பிரச்சனை அரைபடி நெல்லில் அல்ல. அந்த சொற்ப கூலியை கூட கேட்கும் தைரியம் உனக்கு எப்படி வந்தது என்கிற ஆதிக்க சாதி கோபந்தான் அது. அதுதான் இன்று சினிமாவில் வெளிப்படுகிறது. ப. ரஞ்சித் மீதும் வெற்றிமாறன் மீதும் மாரி செல்வராஜ் மீதும். அதன் வெளிப்பாடுதான் துரோபதி காடுவெட்டி படமெல்லாம். உண்மையில் காடுவெட்டி கட்டுக்கதை.